நான் இப்பதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்டா. எங்க வந்திருக்க? இந்த இடத்துல தான் கேட்குறேன். சரிடா.
ஏப்பா.
போப்பா.
இருங்க, என்ன நடக்கிற கொஞ்சம் ஒரே குத்துதுங்க.
Thank you.
அப்படியே பிரிப்பீங்களா? எல்லாத்துக்கும் முன்னாடி கொடுக்க சொன்னாங்க. நான் தான்
எல்லாத்துக்கும் அங்க எல்லாத்துக்கும் <laughs>
அவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி நீ ஒட்டுனது
அத்தனை ஒட்டு ஒட்டுன
காதல் கடிதம்.
கவிதையா?
படிங்க.
பவித்ரா ஹரி எதுக்கு ஹெல்ப்புக்கா?
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா எங்களை கான்டாக்ட்.
கவிதையில பப்ளிக்கா படிக்க கூடாதுல்ல.
அப்படிதான் படிக்கணும், அதான் படிக்கணும், அப்படிதான் படிக்கணும்.
நைட்டு படிச்சுக்கிறாங்களாமா?
இதுல 25 பேர் படிச்சதுக்கு அப்புறம்
ஆ? அந்த சாரி தள்ளுறதா மேடம். ஏன்னா குப்பை கீழே போட்டேன்? என்ன கப்பல்லாம் போட்டிருக்கு?
ஏய், அது
அதை நைட்டு படிச்சுப்பீங்களா? மூடி வச்சிருங்க.
மூடி வச்சிருங்க. சாக்லேட் எங்களுக்கு தான் ரெடி.
நீ கேளு கிஃப்ட்.
ஏய், கேளு ரிட்டர்ன் கிஃப்ட்.
என்ன அடிஷனல் பேப்பர்ல வாங்கி எழுதுவாங்க போல.
நான் அது பின்னாடி இருந்த மட்டும் படிச்சு பாருங்க. அதுலதான் நீங்க அதை நினைச்சுக்கணும்.
கடைசியில் மட்டும் படிச்சு
அடிஷனல் பேப்பர் வேணுமா வேண்டாமா?
ஓ, எழுத்து வேற.
அவங்க எழுதிருந்தாங்க 3 பேஜுக்கு.
3 பேஜுக்கா? பேராகிராஃபா இருந்தது, ஒரே ஷாட்ல எழுதியாச்சு.
ரிட்டர்ன் கிஃப்ட் கேளு பக்கி.
ஆனி 20, ஆனி 1, ஜூன், ஆனி 1, 13, ஜூன் 27, ஜூன் 27 பாருங்க. அது ஒரு நாள் தான் இருக்கு அமாவாசைக்கு அப்புறம். ஜூன் 27, 27 அமாவாசைக்கு அப்புறம் அது ஒரு நாள் தான் இருக்கு.
ஆமாங்க, அதே
ஆணில 13, ஆணி 13 ஒரு நாள் தான்.
26, 27. ஆமா, 26.
வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமை 25ஆம் தேதி அமாவாசை, 26 பாட்டிங்கன்னா 27 ஒரு நாள் வெள்ளிக்கிழமை. அதை விட்டு அப்புறம் அவ்வளவுதான் இல்ல, அப்புறம் வந்து பௌர்ணமி வந்துருக்கு.
அந்த வெள்ளிக்கிழமை ஒரே நாள் தான்.
ஸ்ரீ பொன்காளியம்மன் துணை பொன் கொளிக்கும் நாடு, ஸ்ரீ அங்காளம்மன் துணை பாரக்க நாடு. நிகழும் விசுவாச வருடம் ஆனி மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 2/7/2025 காலை 9:15 மணி முதல் 10:15 மணி நேரத்தில் நிச்சயதார்த்தம், உப்பு சர்க்கரை மாற்றி திருமாங்கல்யம் கொடுத்தல், திருமண ஜவுளி எடுத்தல், திருமண அழைப்புதல் அளித்தல் ஆகிய நிகழ்வுகள் பெரியோர் முன்னிலையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ரைட்டுங்களா?
எங்கே என்னங்கிறது நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
அது நீங்க எங்க
என்ன மாப்பிள்ளை காஞ்சிபுரம் போயிட்டு வந்துருவாருங்களா?
பொண்ணு மாப்பிள்ளைக்கு அவரு அதுக்கு வந்தாலும் எப்படி போவேன்? காஞ்சிபுரம் பெருசு எங்களுக்கு.
கேட்டுக்கணும்ல.
துப்பா ட்ரிப்பா இருக்கு. நைட்டு 8 மணிக்கு பார்த்தா ஃப்ளைட்ல போயிடும்.
அவ்வளவுதான், அதான் கேட்டுக்கணுங்க.
அதையும் சொல்லிட்டு எல்லாத்தையுமே என்ன சொல்லணுமோ சொல்லிடுவீங்க. ஏன்னா அவங்க உட்காந்துருக்க நம்ம அப்புறம் ஜவுளி எடுக்கிறது பொண்ணு மாப்பிள்ளைக்கு எடுத்து பங்கிக்கிறதா, இல்ல நீங்க மாப்பிள்ளைக்கு எடுத்து நாங்க பொண்ணுக்கு எடுக்கிறதா எல்லாம் பேசணும்.
கல்யாணம் இதெல்லாம் எப்படின்னு சொல்லி.
நீங்க பொண்ணுக்கு எடுத்துக்கிறதா, நாங்க மாப்பிள்ளைக்கு எடுத்துக்கிறோம்.
அப்படிங்களா? நாங்கெல்லாம் ரெண்டு பேருக்கு எடுத்து பங்கிக்குவோம். இல்ல நாங்க வந்து ரெண்டு பேருக்கு எடுத்து தான் பங்கிக்கணும். அது வந்து நீங்க பொண்ணுக்கு எடுத்து நாங்க மாப்பிள்ளைக்கு
சரி, அதை பேச சொல்லுங்க.
அவன் சொன்னா சரி.
நாங்க அப்படித்தான் நாங்க
இது நான் சொல்லிட்டு அண்ணன் சொல்லல.
பேசுவோம்.
ஜவுளி எடுக்கிறது பொண்ணு மாப்பிள்ளைக்கு மொத்தமா எடுத்து எவ்வளவு வருதோ அதை டிவைட் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க.
காணமேனு பார்த்தேன் நானு.
சொல்லாம கிளம்பிட்டீங்க.
அதான் நீங்க எங்க போனீங்க?
இல்ல, நான் வந்து நிமிஷம் சைக்கிள் கிளம்பிட்டீங்க. கடைக்கு தான் போயிருந்தேன்.